வணக்கங்க. இருபத்தி மூணு எட்டு இருபத்தி நாலு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஒன்பது விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. நம்ம ஊர்லேருந்து கால்நடை தீவனங்கள் கடந்த பதினோரு மாதங்களாக நம்ம விற்பனை பண்ணிகிட்ருக்கிறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோங்க. ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம்ங்க, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ட்ரை தீவனம். இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. ஆறு பொருட்கள் கலந்தது தான் ஈரப்பதமிக்க தீவனம்ங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் தீவனங்களை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ டெலிவரி உண்டுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் நாற்பத்தஞ்சு கிலோ உங்கள் இடத்துல டெலிவரியோட ஐநூற்றி ஐம்பதுங்க. வர தீவனம் பதினெட்டு பொருட்கள் கலந்தது உங்கள் இடத்துல டெலிவரியோட ஆயிரத்தி நூறுங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு கீழே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கால்நடை தீவனம் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம தீவனத்தை பயன்படுத்தி பாருங்கள். உங்களால் கண்டிப்பாக மாதம் ஒரு ஆயிரம் ரூபாயாவது குறைக்க முடியுங்க. வருஷத்து கணக்கில் பார்த்தீங்கன்னா வருஷம் ஒரு பன்னெண்டாயிரம் மிச்சம் பண்ணுறதுங்கிற ஒரு பெரிய விஷயம் தானுங்க. மற்ற தகவல்கள் மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு நீங்கள் வந்து பார்சலில் நாங்கள் அனுப்பி கொடுக்குறோம். அது தொடர்பான சந்தேகங்கள் கேள்விகள் ஆர்டர் பண்ணுறதுக்கு தவிடு சம்மந்தமாக என்ன சந்தேகம்னாலும் பதிவுக்கு கீழே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிடலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து வெளாரக்கொம்பு பால் மயிலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் பால் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு நேரம் மூணு லிட்டர் பால் மடியில் இருக்கும். ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. ஈத்து மூணாவது ஈத்து சினை ஒன்பது மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். இன்னும் கன்று ஈனுவதற்கு பதினஞ்சு நாள். நிறம் வந்து பார்த்திங்கன்னா ப மயிலையிலேயே பால் மயிலை நிறம்ங்க. அதாவது நிறை சினையானாலும் இளம் சினையானாலும் ஒரே நிறத்தில் அந்த பால் மயிலையிலேயே இருக்குங்க. நல்ல புறவையத்தமான மாடுங்க. மடிகால் சுத்தம் தெளிவாக இருக்குது. விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். காங்கங்கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாமுங்க. ஒரு வயசான பாட்டி தான் வச்சுருந்தாங்க. அவங்க பராமரிப்பில் இருந்ததை அவங்ககிட்ட இருந்தால் நேரடியாக வாங்கிட்டு வந்திருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற சுரட்டை எருமை கிடாரிங்க. நல்ல தரமான கிடாரிங்க. கொம்பு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச் டு மூணு இன்ச் தான் வந்திருக்குங்க. இப்போ நல்லா சுருண்டுக்குச்சுங்க. நல்ல முக அமைப்புங்க. காம்பு ஒர்ஸு வந்து அருமையான காம்பு ஒர்ஸு. காம்பு காம்பு நல்ல இடைவெளி, கால் ஊக்கம், வால் இறக்கம் எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. வயசு பதினாறு மாதம் ஆச்சுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. எருமை கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல கொம்பு தலையில் தெளிவான கிடாரியை வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். தவிடு தண்ணி இப்போ வந்து நம்மகிட்ட மூணு நாள் ஆச்சுங்க. நல்லா குடிக்க ஆரம்பிச்சிருச்சு. குடல் புழு நீக்கமும் நம்ம செஞ்சுட்டோங்க. தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் போட்டாச்சுங்க. நம்ம பண்ணைக்கு நேரில் வரணும்னா sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும்.
வெளிச்சத்தில் எப்போ வேணாலும் நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. பால் கறந்து பார்த்து மாடுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு காலையில் பார்த்தீங்கன்னா ஆறரைலேருந்து எட்டு மணி வரைக்கும் கறப்போங்க. மாலை மூன்றரைலேருந்து ஐந்து மணிக்குள்ளே பால் கறவை போடுவோங்க. எப்போ வேணாலும் கறவை மாடுகளை வந்து கறந்து பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற, மன்னிக்கோங்க, வீடியோ பதிவில் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற கன்றுங்க. இந்த மாதிரியான கிடாரிகளை நீங்கள் தேர்வு செஞ்சு நிறை சினையில் நம்ம விற்பனை செய்யும்போது நமக்கு ஒரு தொகை, நல்ல தொகை லாபமாக கிடைக்குங்க. எல்லோரும் எதிர்பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ப்ரீடு இருக்குதா, நல்ல பெருவட்டாக இருக்கா அப்படிங்கிறத நல்லா பார்ப்பாங்க. எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க. விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வந்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்க்குறவங்க பதிவுக்கு மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டுக்கலாம். விலை இருபத்தொம்பதாயிரம். நாலு கால் நல்ல ஊக்கமாக இருக்குங்க. காம்பு காம்பு தெளிவான இடைவெளியோடு இருக்குது. காது நல்லா பெருங்காது, கொம்பு சுருள் கொம்புங்க. எருமை கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க ப்ரீடு குவாலிட்டியில் வேணும்னா இந்த கிடாரி தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. நல்ல வெயிட்டு கணத்தில் ரெட்டநாடி உடம்பு, திமில் பார்த்திங்கன்னா நல்ல ரெட்டை திமிலில் ஈத்து மாடுங்க. கன்று ஈனுவதற்கு இன்னும் இருபத்தஞ்சி நாள் கால அவகாசம் இருக்குதுங்க. காட்டில் மேய்ஞ்சிட்டு இருந்ததுங்க. குரங்காட்டு மேய்ச்சலில் மேய்ஞ்சிட்டு இருந்த மாடுங்க. பிடிச்சி ஏற்றிட்டு வந்ததுனால பச்சை அதிகமாக பேஞ்சதுனால வண்டியில் வந்ததுனால கொஞ்சம் கழிஞ்ச மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி நல்ல தெளிவான மாடு. ஈத்து மூணாவது ஈத்து, கன்று போடுறதுக்கு இருபத்தஞ்சி நாள் ஆகும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் மூணு, சாயங்காலம் ரெண்டரை டு மூணு வரைக்கும் கறக்குங்க மாடு. அந்தளவுக்கு கறவை வரும். நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல கொம்பு தலையில் தெளிவான மாடுங்க. இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கினோன்னுமே நம்ம கயிறு மாற்றி வீடியோவை எடுக்கிறனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்புங்க. சினையே இல்லைனாலும் மாடு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. அந்தளவுக்கு உடல் அமைப்பில் இருக்குதுங்க. ஈத்து மூணாவது ஈத்து, சினை ஒன்பது மாதம், காலை மயில காலை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு மூணு ப்ளஸ் ரெண்டரை லிட்டர் பால் கறக்கும். நல்ல குணவனமான மாடுங்க. வண்டியில் வந்து இறங்குனதுனால கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. லோக்கலில் ஒரு இருபது கிலோமீட்டரில் தென்னந்தோப்புக்குள்ளே மேய்ச்சலில் இருந்ததுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல மாடு, நல்ல பெருவெட்டில், நல்ல கறவை திறனோட, சுழி சுத்தமாக, நல்ல பால் வர்க்கமாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். காங்கைங்கன்று போடுங்க. நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், பெண்கள் பிடிக்கலாமுங்க. குணத்தில் அருமையான மாடுங்க. இதில் மாற்றம் வந்ததுன்னா கன்று போட்டதுக்கப்புறம் சீம்பால் மாறினதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் நீங்கள் வந்து கறந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொந்தரவாக இருக்குதுன்னா எங்களுக்கு வீடியோ அனுப்புங்க. கட்டாயமாக வேறு மாடு மாற்றி கொடுக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவுகளுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாட்டுக்கான என்ன உத்தரவாதம் நம்ம கேட்டிருக்கிறோமோ தெளிவாக சொல்லிடுறோமுங்க. அதனால் நீங்கள் பதிவை வாங்குறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு தடவை முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாம். ஏன் நாங்கள் வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் டைம் கேட்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீம்பால் மாறுற வரைக்கும் எல்லா மாடுகளுமே சின்ன சின்ன நகர்வுகள் இருக்குங்க. ஏன்னா இடம் மாறுதல் ஏற்படுது. சீம்பால் வந்து எப்போவுமே கொஞ்சம் கெட்டித்தன்மை அதிகங்கிறதுனால மடி வந்து நம்ம அழுத்தி கறக்கும்போது சின்ன அழுத்தம் கொடுத்தோம்னா மாடுகளுக்கு கொஞ்சம் கூச்சம்னால நகரலாம். சில மாடுகள் வந்து காலை எடுக்கலாம். இது இயல்புங்க. சீம்பால் மாறினதுக்கப்புறம் நல்ல பால் ஆனதுக்கப்புறம் இதே மாதிரி தொந்தரவு பண்ணுச்சுன்னா கட்டாயமாக மாடு மாற்றி கொடுக்குறோங்க. அதனால தான் நம்ம தொடர்ந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி வரைக்கும் நம்ம வந்து வீடியோ பதிவு போட்டுக்கிட்டு தான் வர்றோம். யூடியூப் சேனல் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆரம்பித்தோங்க. அதுக்கு முன்னாடி ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம பதிவுகள் போட்டுட்டு வர்றோம். எல்லா நாளும் விற்பனை பதிவுகள் தொடர்ந்து பதிவு போட்டுகிட்டே வர்றோம். பதிவுக்கான விளக்கத்தையும் தெளிவாக கொடுத்துட்றோம். தொலைபேசி எண்ணை கொடுத்துட்றோம், கயிறு மாற்றி கொடுத்துட்றோம், குடல் புழு நீக்கம் பண்ணி கொடுத்துட்றோம், அட்வான்ஸ் மட்டும் வாங்கிட்டு ஏற்றி அனுப்புகிறோம், ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். நம்மளால் எது எதெல்லாம் தெளிவாக பண்ண முடியுமோ அதை முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக பண்ணி கொடுத்துட்றோங்க. அடுத்தது வீடியோ பதிவு நீங்கள் பார்க்குறதுங்க. நாலு பல்லு தலையீத்து தஞ்சாவூர் குட்டை மாடுங்க. பத்து நாள் ஆன தஞ்சாவூர் குட்டை கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. காலையில் ரெண்டு வரைக்கும் வருதுங்க கறவை, சாயங்காலம் ஒன்றரை லிட்டர் வருதுங்க. தலையீத்து நாலு பல்லுங்க. நம்ம இப்போ வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஒரு ரெண்டு நாள் மட்டும் ஒருத்தர் முன்னாடி நின்றுக்கிட்டா போதுங்க, பிடிக்கணுங்கிறது கூட அவசியம் இல்லை. கால் உதைக்கிற குணம் கொஞ்சம் கூட கிடையாதுங்க. ஏன்னா சில மாடுகள் வந்து ரொம்ப குறும்பண்ணு தொந்தரவாக இருக்கும். நாங்கள் அந்த மாதிரி இருக்கிற மாடுகள் பெரும்பாலும் நம்ம வந்து விற்பனை பதிவில் கொண்டு வர்றது இல்லைங்க. இதை கறந்து பார்த்துட்டோம். ஒரு நாள் சும்மா ஒரு நாளோ ரெண்டு நாள் நம்ம இடம் மாறுச்சுன்னா முன்னாடி ஒருத்தர் மட்டும் நின்றுக்கிட்டு பால் கறக்கலாமுங்க. இடம் மாறுதல் ஆகி ஆள் செட் ஆயிடுச்சுன்னா எப்பவும் போல் தெளிவாக கறந்துக்கலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து தஞ்சாவூர் குட்டை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நாலு பல்லு தலையீத்து தஞ்சாவூர் குட்டை மாடு, பத்து நாள் ஆன தஞ்சாவூர் குட்டை கிடாரி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நல்லா தாலி வச்சா காலையில் ரெண்டு சாயங்காலம் ஒன்றரை லிட்டர் கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாயில் இருக்குதுங்க. மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி அம்மை போட்ட தளம்பு வந்து இருக்குதுங்க. அது வீடியோவில் சில பேர்த்துக்கு நல்லா தெரியும், தெரியாமல் இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம தெளிவாக குறிப்பிடுறோமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இரண்டாம் நீத்து மயிலை மாடுங்க. நல்ல குணம்ங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மாதம் சினை நிறைவுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. இந்த மாடு கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா பாலோட அளவீடு மூணு, சாயங்காலம் ரெண்டு டு ரெண்டரை லிட்டர் பால் கறக்குங்க. இந்த மாடும் இதற்கு முன்னாடி போட்ட மாடும் ரெண்டும் ஒரே கட்டுத்தரையில் ஒரே காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணி ஒரே தாய் மாடுகளுக்கு பிறந்த மாடுங்க. அதனால் ரெண்டும் பார்த்திங்கன்னா ஒன்றை கண்ட மாதிரியே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் நீத்து பல்லு கடைமுளைப்பு.
சினை ஐந்து மாதம் நிறைவு. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணும். இதுவும் மூணு ரெண்டரையும் கறவை வருங்க. நல்ல மடிகால் சுத்தத்தில் இருக்கக்கூடிய மாடு. காங்கைங்கன்று போடும், நாலு காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், பெண்கள் பிடிச்சிக்கலாம். வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களும் வாங்கலாம். நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு. ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது இந்த மாடு வேணும்னா இதை தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல உடல் அமைப்புங்க. மாடு சினையே இல்லைனாலும் சந்தை மதிப்பாக முப்பத்தேழு முப்பத்தெட்டு ரூபாய்க்கு விற்குங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது. சினைக்காக தனியான விலை எதுவும் நம்ம குறிப்பிடலை. ஈத்து ரெண்டாம் ஈத்து, சினை ஐந்து மாதம் நிறைவு. காலை மயில காலை இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். பால் அள அளவீடு மூணு ப்ளஸ் ரெண்டரை கறக்கும். விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிறது அவசியம் இல்லை. எப்போ வேணாலும் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு கூட போகலாமுங்க. நேரில் வந்தாலும் மாடுகள் கன்றுகள் தொடர்பாக இருக்கிற விளக்கங்கள் சந்தேகங்களை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல பயிர் கொம்பில் சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு பதினாலு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு வெளார கொம்புங்க. தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை. வால் நல்ல சன்ன வாலுங்க. தாடை இறக்கம் இல்லை. கொம்புகள் வந்து வெளார கொம்பில் முன்னது பின்னது மாறாமல் தெளிவான ஒரு காங்கேயம் கிடாரிங்க. செவலை வேணும்னு நினைக்கிறவங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல கொம்பு தலையில் தரமாக வேணும்னா இதை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் வீடியோ மேலே இருக்கிற நம்பருக்கு கே கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இருக்குன்னு நினச்சிட்டு வந்தோம், நீங்கள் மாடு கொடுத்துட்டேன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோங்க, ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு என்ன மாடு நீங்கள் பார்த்துருக்கீங்க, எந்த மாடு உங்களுக்கு பிடிக்குது, அது இருக்காங்கிறத ஒரு ஃபோன் பண்ணி கேட்டு வெளிச்சத்தில் வந்து பார்த்துட்டு நீங்கள் இருந்ததுன்னா அட்வான்ஸ் நேரில் வந்தாலுமே அட்வான்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போனால் கூட போதுங்க. இந்த கிடாரி பதினாலு மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல நெட்டு நீளம், பயிர் கொம்பு, தாடை இறக்கம் இல்லாமல் நல்ல மாடாக வந்து சேருங்க. இதனுடைய விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் செவலை கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கிடாரியை தேர்வு செய்யலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல தரமான திமிழ் அமைப்பு, உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய காங்கேயம் பால் மயிலை கிடாரி கண்ணுங்க. காங்கேயத்தில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மயிலையிலே பால் மயிலை விரும்பி கேட்குறவங்க நிறைய நண்பர்கள் இருந்தாங்க. அதனால் பால் மயிலைங்கிறது அதிகப்படியாக கன்றுகள் வர்றது இல்லைங்க. எப்பாவது தான் ஒன்று ரெண்டு விற்பனைக்காக வருங்க. அப்படியே வந்தாலும் நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல கூறுவாரான கன்றுகள் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாக தான் வருதுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதம் தான் இருக்குங்க. எந்த குற்றம் இல்லாமல் தெளிவான ஒரு கிடாரி கண்ணுங்க. அதாவது தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. காம்புகள் வந்து நாலு ஓர்ஸாக இருக்குதுங்க. நல்ல புறவு ஏத்தம்ங்க. கொம்பு ரெண்டும் சின்ன கொம்பு இப்போ தான் முட்டுதுங்க. ஏன் பயிர் கொம்பு அடிக்கொம்பு கனம் இல்லாமல் சின்ன முகத்தில் தெளிவான ஒரு கிடாரி கன்று. திமிழ் அமைப்பு அருமையான திமிழ் அமைப்புங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. குறைப்பழுது இல்லைங்க, கழிப்பு சுழிகள் எதுவும் இல்லை. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. தரமான காங்கேயம் பால் மயிலை கிடாரி கன்று விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல சுறுசுறுப்பான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. பன்னெண்டு மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குது. கண் வந்து பயங்கர சூட்டிப்புங்க. நீங்கள் அவிழ்த்து கண்ணை வந்து ஒரு ஏழில் பிடிக்க முடியாதுங்க. அந்தளவுக்கு நல்ல ஸ்பீடான காளைக்கன்று. காங்கேயத்தில் நல்ல சூட்டிப்பான காளைக்கன்று ரேஸுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு மற்ற பயன்பாடுகளுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கன்றை தேர்வு செய்யலாமுங்க. இந்த தரமான காங்கேயம் மயிலை காளை கன்றினுடைய விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. கன்று சந்தைக்கு போனால் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். காளை கன்றுக்குன்னு தனியாக விற்பனை விலை நம்ம எதுவும் குறிப்பிடலை. பன்னெண்டு மாதம் ஆச்சு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. விற்பனை விலை வந்து பதினெட்டாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிட்டு போகலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நாலாவது ஈத்து மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. கன்று ஈனுவதற்கு பதினஞ்சு நாள், அதிகபட்சம் இருபது நாளில் ஈனிருங்க. பாலோட அளவீடு நல்லா தாளி வச்சு நல்லா பராமரிக்கும் பட்சத்தில் காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு எதிர்பார்க்க முடியுங்க. மாடு எல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. கொம்பு திருகொம்பு, வால் இறக்கம், காம்புகள் நாளும் அள்ளி வச்ச மாதிரி ஒரே மாதிரி, திமிழ் அமைப்பு, நாலு கால் கருப்பு என எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான காங்கேயம் மாடு. விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து நாலாவது ஈத்து, சினை ஒன்பது மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காளை மயில காளை, சுழி சுத்தமாக இருக்குது. பெண்கள் பால் கறக்க முடியும்னா கண்டிப்பாக கறக்கலாம். பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு வரைக்கும் எதிர்பார்க்கலாம். நல்லா தாலி வைக்கணுங்க. அடர் தீவனங்கிறது கன்று போடுறதுக்கு ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி வரைக்கும் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் நிறுத்திடலாமுங்க. ஏன்னா மடி வீக்கம் சுரப்பு வந்துடக்கூடாது. கன்று போட்டு சீம்பால் மாறுற வரைக்கும் அடர் தீவனத்தை வந்து க கண்டிப்பாக குறைச்சிக்கணுங்க. அதற்கு மாற்றாக நாட்டு சர்க்கரை ஒவ்வொரு கிலோ காலையில் ஒரு பத்து டு பன்னிரெண்டு லிட்டரு தண்ணியில் கொஞ்சம் வெது வெதுப்பாக வச்சு கொஞ்சமாக கல் புல்லை போட்டு காலையில் ஒரு நேரம் நாட்டு சர்க்கரை தண்ணி, மாலையில் நெல்லந்தவிடு உம்மி தவிடு வந்து கொஞ்சமாக போட்டு நாட்டு சர்க்கரை ஒரு கால் கிலோ போட்டு தவிடு வைக்கலாமுங்க. நெல்லந்தவிடு போடுறதுனால உம்மி தவிடு நெல்லந்தவிடு இது எல்லாமே ஒரே பெயர் தானுங்க. இதனால் மாட்டுக்கு மடி வீக்கமோ சொரப்போ ஏற்படாதுங்க. மற்ற பொட்டோ மற்ற புண்ணாக்கோ பருத்தி கொட்டை இந்த மாதிரியான விஷயங்களை அதிகமாக போடும்போது செரிமான பிரச்சனைகள் வரலாம், இல்லை மடி வீக்கம் ஏற்படலாம். இது எல்லாமே கன்று போட்டு ஒரு மூன்று நாட்கள் வரைக்கும் தவிர்த்துட்டு அதுக்கப்புறம் படிப்படியாக தவிடோட அளவு கொடுத்து பால் திருப்பினோம்னா நம்ம வந்து நல்லா தெளிவாக கறக்க முடியும். விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம், ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்ங்க.